இறையேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் காலை வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். நான் உங்கள் அகஸ்டின் வேதியர். இன்று செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. ஆண்டவரின் மடியில் 5 நிமிடங்கள். ஒரு பழமொழி ஒன்று உண்டு. உளி விழும்பொழுது வலின்னு அழுகின்ற எந்த கல்லும் சிலையாகாது. ஏறு உழுகின்ற பொழுது இல்லையா, கஷ்டம் நினைக்கிற எந்த நிலமும் விளைஞ்சு நிற்காது. நாம் பக்குவப்படுத்தப்படுகின்ற பொழுது அதை பாரமாக சுமையாக நினைக்கிறவன் வாழ்க்கையின் அடுத்த உயரத்துக்கு போக முடியாது. வாழ்க்கையினுடைய இன்னும் மேலே போக முடியாது. எப்படி போக முடியும் ஏனென்றால் நீ என் நிலைக்கு போறியோ அதற்குரியவற்றை நீ அனுபவிக்கணும். அந்த விஷயங்கள்லேருந்து தள்ளி விடாமல் ஏற்றுக்கணும். அப்படி ஏற்றுக்கொள்ளும் போது தான் அந்த பலன் உனக்கு கிடைக்கும். சொல்றது புரியுதுங்களா? இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு முறை திருச்சி போக வேண்டிய வாய்ப்பு கிடையாது. திருச்சி போயிருந்தேன் ரயில்வே ஸ்டேஷனுக்கு. இந்த ஸ்டேஷன் வாசலில் மிக பழமையான ஒரு நீராவி இன்ஜின் ரயில் நிறுத்தி காட்சி நிறுத்தி வச்சுருக்காங்க. அப்போ தான் விவரமாக அங்கே வச்சுருக்காங்க. அங்கே இவ்வளோ காலம் பயன்பட்டது, இத்தனை ஆயிரம் பயணிகளை, இந்த லட்சம் பயணிகள் இந்த ட்ரெயின் இந்த இன்ஜின் இழுத்துட்டு போச்சு, இவ்வளோ பேர் இதில் பணியாற்றினாங்க, இந்த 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 இன்ஜின் வந்து இப்படி அதை பற்றி பெருமையெல்லாம் எழுதி வச்சுருக்காங்க. ஏன் இந்த பெருமைக்கெல்லாம் ஏன் மக்கள் பார்த்து வியக்கிறாங்க பார்த்து? அப்போ அது அத்தனை என்ன சொல்றது, அந்த அளவுக்கு தேய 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 தன்னுடைய உழைப்பை கொடுத்துருக்குது. உழைக்க மனம் உண்ணலாக பைபிள் சொல்கிறது. உழைக்க மனம் இல்லாதவன் உண்ணலாகாது. அப்போ நீ உழைச்சாதான் ஒரு பலன் அனுபவிக்க முடியும். உண்மைதான் அது. இதுதான் இன்றைய தியானம் நமக்கு. அந்த பலன் அனுபவிக்கணும்னா நீ உழைச்சாகணும், கஷ்டப்பட்டாகணும். அப்போதான் உனக்கு அந்த அந்த லாபம் கிடைக்கும் உனக்கு. நீ நற்செய்தி பார்க்கணும் இன்னைக்கு. தங்களுக்குள் பெரியவர் யார் என இயேசுப்பட சீடர்கள் என்ன பண்றாங்க, விவாதம் பண்ணிக்கிறாங்க. சண்டை, நான் தான், நீ தான், நீ தான், நீ தான், இந்த ஒரு டிஸ்கஸ் போயிருக்குது அங்கே. யார் பெரியவர் நமக்குள்ள? இயேசு அழகான பதில் பாருங்க. இங்க ஒரு குழந்தை தூக்கி நிறுத்தி வச்சுறார். இந்த குழந்தையை என் பொருட்டு நீங்க ஏற்றுக்கணும். குழந்தை என்றால் குழந்தை என்ன அர்த்தம்? அந்த பிள்ளைய தூக்கி போன அர்த்தம் கிடையாது. என் பொருட்டு அந்த குழந்தை என்ன, ஆண்டவருடைய வார்த்தை, திருச்சட்டம் அனைத்தையும் அனைத்தையும் என்ன பண்ண, என் பொருட்டு நீ ஏற்றுக்கணும். நீ ஏற்று வாழ்ந்தால் அவன் தான் பெரியவன். சொல்ல பாருங்க பார்ப்போங்க. இச்சிறு பிள்ளையை என் பெயரால் ஏற்றுக்கொள்ளும் எவரும், என் பெயரால் அதை ஏற்றுக்கணும். நீ என் ஆண்டவர் சொன்னா ஏத்துக்கிறேன். அதான் அப்படி வாழணும். அப்படி வாழ்ந்தால்தான் நீ உன்னத நிலைக்கு செல்ல முடியும். அப்பதான் நீ பெரிய சொல்ல பாருங்க பாருங்க பார்ப்போம். என் பெயரால் இச்சிறு பிள்ளையை ஏற்றுக்கொள்பவர் எவரும் என்னையே ஏற்றுக்கொள்கிறார், என்னை தந்தையை ஏற்றுக்கொள்கிறார். உங்கள் எல்லோரிலும் சிறியவரே பெரியவராவார். அப்போ நீங்க என்ன பண்ணணும்? நான் சொல்பவற்றை கேட்டு அது நடக்கணும். அதுதான் இந்த பிள்ளை உதாரணம் குழந்தை வச்சுக்கும் போது ஒரு செயல். இதை நீ ஏற்றுக்கணும். ஏற்றுக்கலைன்னா நீ பெரியவனா இருக்க முடியாது. எவன் தாழ்த்துகிறானோ அவன் உயர்த்தப்படுவான். நீங்க விருந்துக்கு போறீங்க, கடைசி சீட்ல போய் உட்காரு, முன்ன உட்காராதீங்க, கடைசியில் உட்காருங்க. உங்களை அங்கதான் பண்ணுவேன், நீ முன்ன வருவ. தாழ்த்தினால் உயர்த்தப்படுவாய். தான் மிக முக்கியமான விஷயம், இன்னைக்கு தியானிக்கிற விஷயம் தாங்க. முதல் வாசகம் பாருங்க, யோபு. யோபு நேர்மையான நீதிமான பைபிள் சொல்லப்பட்டிருக்கு பாருங்க பார்ப்போம். யோபு 1 பாருங்க பார்ப்போம். ஊசர் நாட்டில் யோபுன்னு ஒருத்தர் இருந்தார். அவர் மாசற்றவரும் நேர்மையாளரும் இல்லையா, கடவுளுக்கு அஞ்சி வாழ்ந்தவரும் தீமையை விலக்கியவரும் யோபு. மாசற்றவர், நேர்மை கொண்டவர், அப்புறம் அது கடவுளுக்கு அஞ்சி வாழ்ந்தவர், தீய வாழ்க்கையை விட்டு நல்ல வாழ்க்கை வாழ்ந்தவர். எப்போன்னு சொல்லுவாங்க இல்லையா, பழுத்த மரம் தான் கல்லடி படுன்னு சொல்லுவாங்க. இங்க பாருங்க, நல்லவருக்கு ஆண்டவர் அநேக ஆசீர்வாதங்களை கொடுக்கிறாரு. இங்க ஒரு சோதனை பாருங்க அவருக்கு. சாத்தான் என்ன பண்றான்? உலகிட்டு வரான், உலகிட்டு வராரு அப்படின்னு. கர்லோக்காரர் எங்க போய் வர? உலகத்துட்டு வர. என்னுடைய ஊழியன் யோப நீ பாத்தியா? நான் பார்த்தேன், எப்படி தான் பார்த்தேன் என் ஊழியன் என்று கடவுள் மிக பெருமையாக அவரை பற்றி பேசுறார். மிக பெருமையாக பேசுறார் பாருங்க. அதுக்கு அந்த பேய் சொல்லுது பாருங்க, ஏன் பேச மாட்டான்? நீ எல்லா சொத்து சுகமும் கொடுத்து வச்சிருக்க அவனுக்கு, மனைவி மக்கள்லாம் மகிழ்ச்சியா இருக்காங்க, நிலபுலம் என்ன, ஆடு மாடு என்ன இல்லையா, ஆடு என்ன, மாடு என்ன, ஒட்டகம் என்ன, காளைகள் என்ன, அனைத்தையும் கொடுத்து செல்வ செழிப்பா சீமா மாதிரி வச்சுக்கிறேன் நீ. அப்ப எப்படி உன்னை வந்து வணங்காம இருப்பான் என்று அந்த பேய் சொல்லுகிறது. ஆண்டவருடைய வார்த்தை. அப்படியா, நீ அந்த ரூட்டு போய் வரையா? சரி, அவனுடைய உடைமைகள் அத்தனையும் நான் ஓட்ட ஒப்படைக்கிறேன், நீ போ சொல்ற. சாத்தான் போறான், தன் வேலையை காட்ட ஆரம்பிக்கிறான். ஒருத்தன் ஓடி வரான், ஐயா இருதெல்லாம் ஒருத்தன் புடிச்சுட்டு போயிட்டான். பேசி முடிக்கல இன்னொருத்தன் வரான், ஐயா ஒட்டகமெல்லாம் ஒருத்தன் புடிச்சுட்டு போயிட்டான். இன்னொருத்தன் வரான், ஆடு மாடெல்லாம் எரிஞ்சு போச்சு.
இன்னொருத்தர் பின்னாடியே வரான். அப்படி இது சொல்லி முடிக்கலாம். எப்படி பாருங்க பார்ப்போம். உங்க மனைவி மக்கள்லாம் செத்து போய் இறந்து போயிட்டாங்க. யோபு அந்த நிலையிலும் மூச்சு விடல பாருங்க. அந்த வார்த்தையை நம்ம வாசிக்கணும். நம்ம அற்புதமான யோபுனுடைய வார்த்தை அது. யோபு எழுந்தார், தன் ஆடைகளை கிழித்து கொண்டார், தம் தலையை மழித்து கொண்டார். பின்பு தரையில் விழுந்து வணங்கி, வணங்க இருப்பாரு. எந்த நிலையில இருக்காரு அவர்? இப்போ அவரு ஓட்டாண்டியா நிற்கிறாரு. செல்வ செழிப்போடு வாழ்ந்தவர் ஒரு நாளில் அத்தனையும் இழந்த ஓட்டாண்டியா நிற்கிறார். அப்ப பாருங்க அவருடைய வார்த்தை, அவருடைய செயல்பாடுகளை. தம் தலையை மழித்து கொண்டார், பின்பு தரையில் விழுந்து வணங்கி ஆண்டவர் அப்படி வணங்கா இருப்பாருங்க. அவர் நீ ஒரு கடவுளா? உனக்கு கண்ணு இல்லையா? உனக்கு மூக்கு இல்லையா? நாக்கு இல்லையா? கடவுளே ஊனு அவர் சபிக்கின்ற மனிதர்கள் வாழுகின்ற அந்த உலகத்துல யோபன் செயல்பாடு பாருங்க. தரையில் விழுந்து வணங்கி, என் தாயின் கருப்பையிலிருந்து நான் பிறந்த மேனியா வந்த உண்மையில அப்படியே பிறந்த மேனியா பிறந்தேன் இல்லையா? அங்கே திரும்ப திரும்ப நான் செத்து போய் போறப்ப இப்படிதான் போக போறேன். நடுவில் இருக்கின்ற அனைத்தையும் ஆண்டவர் எனக்கு அளித்தார். அவர் கொடுத்த பிச்சை அனைத்தும், ஆடு மாடு ஒட்டகம் பயிர் வேலை அனைத்தும் கடவுள் கொடுத்த பிச்சை எனக்கு ஆண்டவர் அளித்தார். அவர் எடுத்துக்கிட்டாரு. ஆண்டவரது பெயர் போற்ற பெறுக என்றார். இந்த நிலையிலும் இந்த சோதனையிலும் என்ன பண்றாங்க பாருங்க. ஆண்டவர் யோபு போற்றி புகழுகிறார் பாருங்க. ஆண்டவரது பெயர் போற்ற பெறுக என்றார். இவை அனைத்திலும் யோபு பாவம் செய்யவும் இல்லை, கடவுள் மீது குற்றம் சாட்டவும் இல்லை. சகோதரர்களே, யோசிச்சு பாருங்களேன். நமக்கு ஒரு கஷ்டமோ வந்து வச்சுங்களேன், நாம கடவுளை சபிக்கிறோம். நாம எத்தனையோ பேர் ஒரு சிறு காரியம் நிகழ்ன்னு சொன்னா கடவுளை அப்படியே சொல்லுவாங்க, அப்படியே அப்படி கடவுளை கழுத்தை பிடிச்சி சாவடிக்கலாம், அவ்வளோதான். அவ்வளோ கோபம் வரும் அவங்களுக்கு, அவ்வளோ கோபம் வரும். அந்த அளவுக்கு வெறி பிடிப்பாங்க. அது எப்படி நான் அத்தனை வாரம் கோயிலுக்கு போறேன் வரேன், கடவுள் சோதிக்கிறார். யோபு சோதிக்கலையா பாருங்க பாப்போம். ஒரே நாள் மொத்தமும் காலி, வாஷ் அவுட், வாஷ் அவுட். நம்ம ஜெபமே பாருங்க பார்ப்போம். என்ன சோதனை விழவிடாதீங்க வேண்டிக்கிறோம். ஆனால் சோதிப்பது கடவுளுடைய ஒரு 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 கொள்கை, ஒரு ஒரு அவருடைய எண்ணம் அது. ஒரே புள்ளைங்க ஈசாக்கு, அபிரகாமுக்கு ஒரே புள்ள.
இல்லையா? ஆபிரகாம் சொன்ன வார்த்தை அது அவங்க 12ல, நீ போ, இந்த வாழையடி வாழையான வாழ வைப்பேன், உன் வம்சம் மொத்தமும் எனக்கு பிள்ளைகளா இருக்கும், எல்லா ஆசீர்வாதத்தையும் கொடுப்பாரு இல்லையா? வராரு. சாராம்மாவுக்கு குழந்தை கிடையாது, முதிர்ந்த வயது, வயசாகி போயிடுச்சு, பிள்ளை இல்லை. அவனோட தூதர் வருகிறார்கள், ஈசாக்கை வாக்களிச்சுட்டு போறாங்க. ஈசாக் பிறக்கிறார். பிறந்து வளர்ந்து அவர் ஒரு வாலிப பருவமாக அடையும் போது எந்த தகப்பனுக்கு இந்த வார்த்தை எளிமையா இருக்கும்? அபிரகாம், நீ என்ன பண்ற? உன்னுடைய மகனை எனக்கு என்ன பண்ணு, எரி பலியா பலி கொடு. அவன் அப்படியே கொளுத்தி எனக்கு அப்படியே எரிச்சு கொடு, எரிச்சிரு, எனக்காக எரிச்சு எரிச்சு பலி கொடு. ஒரே பிள்ளைய, 100 வயசுல பிறந்த பிள்ளை, ஒரு தகப்பனுக்கு எப்படி செஞ்சு பாருங்க. ஒரு மனுஷன் அளவா அப்படியே அளவ மாட்டார், அப்படியே இப்படி இப்படி பறந்து பறந்து அலமோதுவாரா இல்லையா? ஆண்டவர் சொல்றாரு, ஆண்டவர் கேட்டார், அவர் கொடுத்த பிச்சை தான் இது என் பிள்ளை ஈசாக்கு, ஒத்த புள்ள ஈசாக்கு, சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரே ஒரு அந்த குல கொழுந்த திருப்பி அவரு அதுவும் என்னாலே நானே செய்யணுமா, அதை எரிபலியா கொடுத்துருன்னு கேட்கிறாரு. என்ன கனத்த மனம் அபிரகாமுக்கு இருந்திருக்கும். அடுத்த நாள் கிளம்புறாரு பாருங்க, இப்ப வா போலாம், ஆண்டவர் பலி கொடுத்து வரலாம், போலாம் வா. ஈசா கேட்பாரு, இப்ப விறகு இருக்குது, விறகு தலை வச்சிருப்பாரு ஈசாக்கு, விறகு இருக்குது, பலி பொருள் ஆடு ஒன்றும் இல்லையே கேட்கும்போது அபிரகாம் சொல்லுவார், ஆண்டவர் கொடுப்பார், ஆண்டவர் கொடுப்பார். போறாரு, அந்த பலிப்பீடத்தின் மேலே நம்ம தன் பிள்ளையை படுக்க வைக்கிறார், படிச்சு கயிறு கட்டுறாரு. அப்போ அந்த பிள்ளை அந்த ஈசாக்கு சொல்வதாக ஒரு படத்துல ஓடும், அப்பா நல்லா கட்டுங்க, அவருக்கு புரிஞ்சிடும் அவருக்கு, ஓஹோ பலி பொருள் நாம தான். இதை ஒரு சோதனை வேற யார் கூட சொல்லுங்க பார்ப்போம். வரனா வரணும். ஒரே புள்ள, 100 வயசுல பிறந்த புள்ள, தகப்பன் கையாலேயே கொன்னு உயிரோட எரிச்சு பலியா கொடுக்கணும். எப்படி? இதான் ஆண்டவருடைய சோதனை. இதான் என் பொருட்டு ஏத்துக்கணும் நீங்க. அப்பதான் நீங்க என்ன பண்ணுவீங்க, முதல் இடத்துக்கு வர முடியும். நீ ஏத்துக்க மாட்டியே. ஈசா அபிரகாம் ஏத்துக்கணும் பாருங்க பார்ப்போம். கத்தி எடுத்துட்டாரு, கொலை ஈசா கொல்றதுக்காக ஓங்கிட்டாரு. அபிரகாம் நிறுத்து நிறுத்து, புள்ள மேல கையை வைக்காத. ஆண்டவர் சோதிப்பார், கைவிட்டுற மாட்டார். திரும்ப சொல்றேன், ஆண்டவர் சோதிப்பார், கைவிட்டுற மாட்டார். அப்படி கையை விட்டுட்டு கை கழுவுற கடவுள் நம்முடைய கடவுள் கிடையாது. 1 கொரிந்தியர் பாருங்களா பார்ப்போம். 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் வசனம் 13-இலிருந்து. உங்களுக்கு ஏற்படும் சோதனை பொதுவாக மனிதருக்கு ஏற்படும் சோதனையே. கடவுள் சோதிப்பாரு. என் பொருட்டு இந்த குழந்தையை யாரு ஏத்துக்கிறீங்களோ அவங்க தான் தந்தைக்கு வேண்டிய, நீங்க தான் உயர் ஒசர அந்த உங்களுக்கு என்னது ப்ரமோஷன் அர்த்தம் அப்படி வச்சுக்கலாமா? உங்களுக்கு யார் பெரியவர், ஓகே அப்படின்னு அர்த்தம். அப்போ சோதனை வருகின்ற பொழுது நீ கடவுளோட வேலைக்கு போயிட்டுனா நீ உயர்ந்த வேலைக்கு போக முடியாது. ஆண்டவர் தரும் சோதனை ஏன் சோதனை நினைக்கிற? அதை ஜெயிச்சு நீ மேலே வா. சொல்ல பாருங்க பார்ப்போம். உங்களுக்கு ஏற்படுகின்ற சோதனை பொதுவாக மனிதருக்கு ஏற்படும் சோதனையே. சரிங்களா? கடவுள் நம்பிக்கைக்குரியவர். வார்த்தை பாருங்க, பவுலுடைய வார்த்தை பாருங்க பார்ப்போம். நம்பிக்கைக்குரியவர். அவர் உங்களுடைய வலிமைக்கு மேல் நீங்கள் சோதனைக்கு உள்ளாக விடமாட்டார். யோப சோதிச்சார் தான். இறுதியில பாருங்க, அனைத்து செல்வங்களையும் அள்ளி அவருக்கு ஆசீர்வாதம் கொடுப்பார். கடவுள் சோதிப்பார், கைவிட மாட்டார். பாருங்க பார்ப்போம். கடவுள் சோதிப்பாரு, உங்க வலிமைக்கு மேல சோதிக்க மாட்டார். இன்னும் கீழே பாருங்க பார்ப்போம். சோதனை வரும் பொழுது அதனை தாங்கிக் கொள்ளும் வலிமையையும் உங்களுக்கு அருள்வார். அதிலிருந்து விடுபட வழி செய்வார். இன்னும் என்னங்கய்யா வேணும்? இன்னும் என்னங்கய்யா வேணும்? ஆனா சோதிக்கிறார் தான். என் மகனே, என் மகளே, நான் தான் சோதனை ஏத்துக்கோ சொல்றார். தப்பு இல்லை, சொல்றார், நான் ஏத்துக்கிறேன். ஆனால் அந்த சோதனையை தாங்கிக் கொள்ளும் வலிமையும் நமக்கு கொடுப்பாரு. அதுல இருந்து விடுபட வழி நமக்கு சொல்லுவார். என்ன வார்த்தை பாருங்க. எனவே நாம் என்ன கஷ்டம் வரட்டும், சோதனை வரட்டும், ஆண்டவர் சோதிக்கிறாரு. யோபு மாதிரி யோசிச்சு பாருங்க. யோபு எப்படி இருந்த மனுஷன், ஒரே நாள்ல மொத்தத்தையும் இழந்து நடுரோட்டில் உட்கார்றாரு. அப்போ அவருடைய வார்த்தையை பாருங்க. ஆண்டவரை வணங்குகிறார், போற்றுகிறார். ஆண்டவரை எதிர்த்து ஒரு வார்த்தை. பிறக்கும்போது ஒன்றுலாம் வந்தேன் நான் போறப்ப அப்படியே போக போறேன், எனக்கு எதுக்கு இந்த சுத்தெல்லாம் ஆண்டவர் கொடுத்தா அவர் எடுத்துக்கிட்டார், போட்டோம். இப்படிப்பட்ட மனநிலையை இன்று ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். இன்னொன்னு யோசிக்கலாம், சோதனை நமக்கு வந்தே தீரணுமா? சோதனைலாம் இருக்காதா? அது எப்படி? அது எப்படி? நமக்கு டெஸ்ட் பண்ணுறது தானே சோதனையே.
இப்போ பிள்ளைங்க படிக்கிறாங்க, நல்லா படிச்சா இல்லையா, பரீட்சை வைக்கணும்ல, சோதனை பண்ணணும்ல, சரிங்களா? சோதனை பண்ணணும்ல, அதான் இந்த பரீட்சை நமக்கு. அப்போ என்ன பண்ணுங்க நீ இந்த குழந்தையை அப்படின்னு அர்த்தம், ஆண்டவருடைய வார்த்தையை, அவருடைய திருச்சட்டங்களை இல்லையா, அவருடைய நியமங்களை என்ன பண்ணணும், நீ கடைபிடி. என் பொருள் நீ ஏற்றுக்கணும், லாபமோ நஷ்டமோ ஏற்றுக்கோ. அப்படி ஏற்று அதன்படி நீ வாழ்ந்தால் நீ பெரியவன், நீ பெரியவன் என்று இந்த வாசகம் சொல்லுகிறது. சரி, சோதனை வந்து போச்சு, என்ன பண்றது? யாரை கடவுள் சோதிக்கிறாரோ அவங்க தான் கடவுளுக்கு செல்ல பிள்ளையாம். ச்சே, என்ன வார்த்தை! எபிரேயர்கள் திரும்ப பாருங்க பார்ப்போம். 12:5-6. கடவுள் பண்ணுவார், கொஞ்சம் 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 கண்டிப்பானவர் அவர். கண்டிப்பார், திருத்துவார், சோதிப்பார். நாம் அதை வச்சு நம்மளோட நம்ம ச்சே இன்னும் ஒதுங்கி போயிட, ஆண்டோட ஒதுங்கி போயிடக்கூடாது. அப்போ ஆண்டவர் கூட இருக்கணும். பாருங்க பார்ப்போம். பிள்ளாய், ஆண்டவர் உன்னை கண்டித்து திருத்துவதை வேண்டாமென தள்ளிவிடாது. சில சோதனை கொடுப்பாரு, சில கஷ்டத்தை அனுமதிப்பாரு, சில சாத்தான் சைடு கொஞ்சம் கொஞ்சம் அனுப்புவார். எதுக்கு? என் புள்ள எந்த நிலையிலும் என் கூட இருக்கிறானா இருக்காளா, அதான் கடவுள் தேவை. பாருங்க பார்ப்போம். பிள்ளாய், ஆண்டவர் உன்னை கண்டித்து திருத்துவதை வேண்டாம் என சொல்லிவிடாதே. அவர் கண்டிக்கும் பொழுது மனம் தளர்ந்து போகாத. யோ மனம் தளர்ந்து போகல, யோ மனம் தளர்ந்து போகல. பேதுரு மனம் கலங்கினார், போய் சொன்னார். பிறகு மரணம் வந்து அழுதார், ஓகே. ஆனால் தடுமாற்றம் இருந்துச்சா இல்லையா? சீடர்களை விட்டு ஓடினாங்களா இல்லையா? ஓடினாங்களா? யோசிச்சு அப்போ ஓடினாங்க. ஒரு கஷ்டம் வருது, அப்பதான் அவர் கூட நிற்கணும் நம்ம. ஆனால் அங்கே யாருமே இல்லை, இப்போ ஓடிட்டாங்க பாருங்க. அப்போ கடவுள் ஒரு கஷ்டம் வருதா, என்ன நீ மனம் தளர்ந்துடாது. சொல்ல பாருங்க அப்போ கடவுள் கண்டிக்கும் பொழுது தளர்ந்து போகாதே. தாம் ஏற்றுக்கொண்ட மக்களை கடவுள் தண்டிக்கிறார். யார் எந்த மக்களை என் பிள்ளைங்கன்னு கடவுள் பாசம் வச்சிருக்காரோ அவங்கள கண்டிக்கிறார், தண்டிக்கிறார். என்ன அப்போ செய்யக்கூடாதா? ஓ தகப்பன் பிள்ளை தண்டிக்கூடாதா? சோதிக்கூடாதா? ஓ டெஸ்ட் வைக்கக்கூடாதா? அதெல்லாம் வைக்கலாம். பாருங்க பார்ப்போம். தந்தை தாம் ஏற்றுக்கொண்டவரை இல்லையா கடவுள் தண்டிக்கிறார், கண்டிக்கிறார். இன்னைக்கு அதுக்கு பாருங்க பார்ப்போம். ஆண்டவர் தாம் யாரிடம் அன்பு கொண்டிருக்கிறாரோ அவர்களை கண்டிக்கிறார். வார்த்தைகளை பாருங்க பார்ப்போம். கடவுள் யாரு மேல அன்பு வச்சிருக்கிறாரோ அவரை தான் ஏன் கடவுள் என்ன பண்றாரு? காப்பாத்துற, காவல் பண்றாரு, சோதிக்கிறாரு, டெஸ்ட் வைக்கிறாரு, அதெல்லாம் அவர் நல்வழிப்படுத்துறாரு. சொல்லலாம் இல்லையா? அப்போ இதெல்லாம் கவனிங்க பார்ப்போம். அப்போ கடவுளால் சோதிக்கப்படக்கூட நமக்கு ஆண்டவோட ஆசீர்வாதம் வரும். நல்லா வச்சு பாருங்க பார்ப்போம்.
நீங்க சொல்றீங்க, சரிதாங்க பிரதர், சொல்றீங்க தான். ஆனா சோதனையை தாங்கிறது நாங்க தானே, சோதனையை தாங்கிறது நாங்க தானே. சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி, வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி, சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி. சோதனை போதும் ஐயா, போதுங்க. அதற்கும் ஆண்டவர் பதில் சொல்லியிருக்கார். சோதனை வேணாமா? சோதனை கஷ்டமாக்குதா உங்களுக்கு? ஏசப்பா உங்களுக்கு டெஸ்ட் பரிச்சை கூடாதா? அப்புறம் என்ன பண்ணணும் தெரியுமா? பாருங்க பார்ப்போம். மார்க்கு 14வது அதிகாரம் 32 மணிக்கு 38. உங்கள் மனம் ஆர்வம் உடையதுதான், ஆனால் ஊன் உடல் வலுவற்றது. மனசு வந்து கடவுள்கிட்ட போகணும், கடவுள் ஏசப்பா என்னுடைய ஆண்டவர் அப்படின்னு மனசு உறுதியா சொல்லும். ஆனால் இந்த உடம்பு இருக்குது பார்த்தீங்களா, அது வலுவற்றது, அது வலுவற்றது. உடம்புக்காக தான் நம்ம முடிவையே மாற்றிக்க கூட அந்த உடம்பு அப்படி தன்மை கொண்டது. என்ன பாருங்க அப்போ. எனவே சோதனைக்கு உட்படாமல் இருக்க விழித்திருந்து ஜெபியுங்கள். சோதனை வருது, அதுக்குள்ள நீ விழுந்துடக்கூடாது. சோதனையை வென்று நீ நின்று காட்டணுங்க. அப்படி காட்டணும். அப்ப என்ன பண்ணணும்? நீங்க என்ன பண்ணணும்? நீங்கள் சோதனைக்கு உட்படாமல் இருக்க விழித்திருந்து ஜெபியுங்கள். ஜபமே ஜெயம். உண்மையா இல்லையா? நீ ஜபி, சோதனை ஆண்டவர் கொடுப்பாரு, அனுமதிப்பாரு. ஆனால் உன்னை அதுக்குள்ள விட மாட்டேன். சோதனைக்கு உட்படாமல் இருக்க விழித்திருந்து ஜபிங்களை இயேசு சொல்லிட்டு போயிருக்கார். நீ ஜபித்தால் நமக்கு விடுதலை உண்டு. சோதனை ஈஸியாக ஜெயிச்சுட்டு போயிடலாம். இன்றைக்கு திருப்பாடல் ஜபம் தான். இன்னைக்கு பாருங்க, திருப்பாடல் ஜபம் தான். திருப்பாடல் 17. ஆண்டவரே உம் செவியை திறந்து என் விண்ணப்பத்திற்கு செவி சாய்த்தார். ஜபம் ஜபிங்க, சோதனை வலிமை கிடைக்கும் நமக்கு. என்ன சொண்டாக்கா சோதனை அப்படின்னு சொல்லிட்டு போவோம் நம்ம. புரியுதுங்களா? யோசிச்சு பாருங்க பாப்பாங்க, பாருங்க பாப்பாங்க. ஆண்டவரே உமது செவியை திருப்பி என் விண்ணப்பத்திற்கு செவி சாய்ங்க, செவி சாய்த்தருளும் ஆண்டவரே. என்ன மொத்தம் ஜபம் தான் பாருங்க. ஆண்டவரே என் வழக்கின் நியாயத்தை கேட்டருளும், என் மன்றாட்டுக்கு செவி கொடும், உம்மில் எனக்கு நீதி கிடைக்கட்டும் இல்லையா? இறைவா நான் உம் நோக்கி கூப்பிடுகிறேன், என் குரலுக்கு செவி கொடுங்க. முழுவதும் ஜெபம் பாருங்க. அப்போ நாம் ஜெபித்தால் சோதனை ஈஸியாக நம்ம ஜெயிச்சிடலாம். இன்றைய திருப்பாடல் நமக்கு வழி சொல்லுது, வழி சொல்லுது பாருங்க. அப்போ நீங்கள் ஜெபித்தால் இந்த சோதனைக்குள்ள விழுந்துட மாட்டீங்க. சோதனை அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு மீண்டு வரலாம். இன்னைக்கு அதான் இந்த கொரிந்தியர் மார்க்கில் வாசிச்சவங்க 14:38 பாருங்க பார்ப்போம். சோதனைக்கு உட்படாமல் இருக்க ஜெபியுங்கள். சகோதரர்களே, நம்ம தான் சோதனை வர செய்யும், வரும். இல்லாமல் யார் சொல்லுங்க, யார் வீட்டில் கஷ்டம் கஷ்டம் சோதனை சொல்லுங்க அப்போ எல்லா வீட்லேயும் கஷ்டம் இருக்குது, சோதனை இருக்குது. ஆனால் நமது குடும்பம் ஜபிக்கின்ற குடும்பமாக இருந்துச்சுன்னா நமக்கு ஏது சோதனை? காலை தூங்கி எந்திரிக்கிறதுலேருந்து இரவு படுக்க போகிற வரைக்கும் ஆண்டவர் நினைச்சு ஒரு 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 நிமிஷம், ஒரு அரை நிமிஷம் அவர் நினைச்சு ஆண்டவரை என்னை காப்பாத்துங்கப்பா, போதுங்க. செஞ்சு பாருங்க. கால் தூங்கி வந்திருக்கிறேன், ஆண்டவரே இந்த புதிய நாள் எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க, நன்றி அப்பா, நன்றி ஜெபம் சொல்லிட்டு இருந்திருக்கலாம். ஜபித்தல் சோதனையை வெல்ல வலிமை பெற்றுக் கொடுக்கும். நான் சொல்ல ஏசப்பா சொல்லியிருக்கார், சோதனைக்கு உட்படாமல் இருக்க ஜபியுங்கள்னு சொல்லியிருக்கார். சகோதரர்களே, நாம் இன்னொன்று இப்படி யோசிக்கிறோம் பாருங்க. சின்ன சின்ன விஷயம் ஈஸியாக ஆண்டவரை பிரிஞ்சு போயிடக்கூடாது. நம்ம கடவுள் சோதிக்கிறார் தான், கொஞ்சம் கடுமையாக தான் இருக்கலாம். ஆனால் அந்த சோதனை நமக்கும் ஏசப்பாக்கும் விரிசல பாலத்தை உண்டாக்கிடக்கூடாது. என்ன கஷ்டம் வரட்டும், யோபுவை போல ஆண்டவர் எடுத்துக்கிட்டு அவர் கொடுத்ததை அவர் எடுத்துக்கிட்டாரு. இவ்வாறு எவன் சொல்லி வாழ்கிறானோ, சொல்றது புரியுதுங்களா? இவ்வாறு கடவுளுடைய திருச்சட்டத்தை, அவருடைய வார்த்தையை மனதில் கொண்டு கடவுள் தருகின்ற சோதனையை ஏற்று அதை வென்று எவன் வருகிறானோ அவன் தான் பெரியவன், அவன் தான் பெரியவன். நீ பைபிள் சொல்லி பாருங்க, அவன் தான் பெரியவன். மாறாக நீ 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 சண்டை பிடிச்சி பெரியவனாக முடியாது, பெரியவனாக முடியாது. சகோதரர்களே, ஆண்டவர் நம்ம ஜெபிப்போம். நாம தந்தையே, ஏசப்பா, தூய ஆவியான இறைவா, நீங்க என்ன பண்ணுங்க, யோபு கொடுத்த அந்த மனநிலை எங்களுக்கு கொடுங்க. சோதனை அனுமதிக்கிறீங்க, சோதனை வரட்டும். ஆனால் நான் பவுல் சொன்ன மாதிரி அந்த சோதனையை நான் ஜெயிக்கிறதுக்கு எனக்கு சக்தி கொடுங்க ஆண்டவரே. கேட்போம். இந்த வாழ்க்கை நம்மளோட அதாவது இந்த நம்ம இந்த 2020 அந்த உலகத்து இன்றைய வாழ்க்கை எளிய வாழ்க்கை கிடையாது சகோதர சகோதரிகளே. எதிர்நீச்சல் போட்டு தான் போயா, வழி கிடையாது, வழியே கிடையாது. அதனால இந்த நம்ம வாழும் இந்த காலத்தில் நம்ம நோக்கி எக்கச்சக்கமான பிரச்சனை எல்லாம் ஜெபிப்போம். காலை மாலை மதியம் எப்ப நேரம் ஆண்டோட பாதத்தில் உட்காரும். ஆண்டவரே, எங்களுக்கு யோபுவை போல சோதனை வந்தாலும் அந்த சோதனையை வென்று உன் பிள்ளையாக வாழும் வரத்தை எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லிட்டு ஆண்டோட ஜெபிப்போம். நிச்சயம் கடவுள் நம்மை சோதித்தாலும் அதற்குரிய வலிமையை கொடுத்து நம்மை மீட்டு அவர் தன் திருவடியில் வச்சுக்குவார். இது உறுதி. நன்றி, நாளை சந்திப்போம்.